ஐப்பசி மாதத்தில் நம்ம வந்து சூரிய பகவான் பிரவேசிக்கிறப்ப இந்த விஷயத்தை பற்றி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஸோ ஐப்பசி மாதத்துக்கு ரொம்ப சிறப்பு என்ன அப்படின்னா துலா ஸ்நானம், சரிங்களா? ஸோ இந்த துலா ஸ்நானம் அப்படின்னா ஏன் துலா ஸ்நானம் சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ துலாம் மாதத்தில் சூரிய பகவான் வந்து துலாம் ராசியில் சூரிய பகவான் பிரவேசிக்கிறார். ஸோ அதனால் இதை துலா ஸ்நானம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த துலா ஸ்நானம் ஏன் பண்ணணும் அப்படின்னா, ஸோ சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க என்ன அப்படின்னா, 30 முக்கோடி தேவர்களும் ஈரேழு உலகங்களில் உள்ள எல்லா புண்ணிய தீர்த்தங்களும் நம்ம காவிரி தீர்த்தத்தில் வந்து அவங்க நீராடுறாங்க அப்படின்றது சாஸ்திரத்தில் இருக்குது, சரிங்களா? ஸோ இந்த 30 முக்கோடி தேவர்களும் ஈரேழு உலகங்கள புண்ணிய தீர்த்தங்களும் இந்த காவிரி ஆற்றங்கரையில் வந்து நீராடுறப்ப, ஸோ மனிதர்களாகிய இந்த பிறப்பில் மனித பிறவி எடுத்த நம்மளும் இந்த துலா மாதத்தில் போய் துலா ஸ்நானம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் உள்ள அனைத்து தோஷங்களும் நிவர்த்தியாகி நம்மளுக்கு தேவையான அனைத்து சகல செல்வங்களும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்றது சாஸ்திரத்தில் குறிப்பிட்டிருக்காங்க ஒன்று. இன்னொன்று நிதர்சனமான உண்மை. அதுக்கு முழு உதாரணமான எடுத்துக்காட்டு நானே. ஏன்னா கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக நான் இந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்குண்டான கண்டிப்பான ஒரு உயர்வுகளும் சகல சௌபாக்கியங்களும் செல்வங்களும் இறைவன் எனக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கார். இது நிதர்சனமான உண்மை. ஸோ அதனால் நம்ம மக்கள் எல்லாருமே இதை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும், கண்டிப்பாக இதை செய்யணும் அப்படின்றத நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, துலா மாதம் 30 நாளுமே, இந்த ஐப்பசி மாதம் 30 நாளுமே இந்த விஷயத்தை செய்யலாம். என்னைக்கு வேணாலும் போய் செய்யலாம். காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் காலையில் போயிட்டு நம்ம காவிரி ஆற்ற துலா ஸ்நானம் பண்ணிவிட்டு காவிரி தாயை வணங்கிட்டு மனதார எனக்கு எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து இதை வந்து எனக்கு என்னோடய வாழ்க்கை சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு மனமாற அந்த காவேரி தாயிட்ட நம்ம வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளும் நல்லா இருப்போம், நம்மளோட அடுத்து வரக்கூடிய தலைமுறையிலையும் நல்லா இருப்பாங்க அப்படின்றத நான் இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். ஸோ இந்த துலா ஸ்நானம் விஷயத்தை கண்டிப்பாக எல்லோரும் ஃபாலோ பண்ணணும். ஸோ அடுத்தபடியாக வந்து நம்ம ஜாதகத்தில் 9 கிரகங்கள் இருக்காங்க. ஸோ அதில் ராகு கேது 2 நிழல் கிரகங்கள், மீதி 7 கிரகங்கள் இருக்காங்க. ஸோ இந்த 7 கிரகங்களில் சனி பகவான் இருக்கார். ஸோ இன்றைக்கி வந்து ஆரம்ப காலத்திலேருந்தே வந்து ஒரு தவறான வழிமுறையில் சனி பகவான் வீட்டில் நம்ம யதார்த்தமாக ஒருத்தவங்களை திட்டுறதுனா கூட அவரோட பேரை பயன்படுத்தி நம்ம வந்து அவரை தவறான ஒரு வில்லனாகவே நம்ம வந்து காமிச்சு கொண்டு வந்துட்டோம். ஒருத்தவங்களை திட்டுறதுனா கூட அந்த வார்த்தையை யூஸ் பண்ணி திட்டுறாங்கன்னா அப்போ அது ஒரு தவறான விஷயம், அது தவறான ஒரு கிரகங்கள் போல் அப்படின்னு சொல்லி அவரை பற்றின ஒரு எண்ணங்களை தவறாகவே நம்ம கொண்டு வந்துட்டோம். இந்த சனி பகவான் ஒரு மனிதரோட ஜாதகத்தில் எப்படி இருந்தால் அவர் என்ன தினசரி வாழ்க்கையில் என்ன பண்ணுறாரு, ஸோ அதுக்கு நம்ம எப்படி இருந்துக்கணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஜாதகத்தில் சனி பகவான் பிறக்கக்கூடிய ஜாதகத்தில் எல்லாருக்கும் ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு நட்சத்திர காலில் போய் அவர் இருப்பார், ஓகேங்களா? இருப்பார் தானே?
ஸோ இருப்பார். ஸோ அப்போ சனி பகவான் ஒரு கட்டத்தில் ஒருத்தவங்களுக்கு இருக்காங்கன்னா அவங்க இந்த ஒரு விஷயத்தை பண்ணாமல் இருந்தால் அது சம்மந்தமான பிரச்சனைகள் நம்மளுக்கு வராது அப்படின்றது என்னோடய அனுபவத்துலேயும் என்னோடய ஆய்வுலையும் நான் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிருக்கேன். ஸோ அதை இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன், சரிங்களா? ஸோ சனி பகவான் 12 இடத்துலையுமே ஒவ்வொரு கட்டத்தில் ஒவ்வொரு பாவகத்தில் இருக்க போகிறாரு. இப்போ லக்ன காலபுருஷ தத்துவப்படியே நம்ம எடுத்துக்குவோம். காலபுருஷ தத்துவப்படியே லக்னம் பாவம் மேஷ லக்னம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு மனிதனுக்கு மேஷ லக்னத்திலேயே சனி பகவான் இருக்கார். மேஷ லக்னம் எடுத்துக்கலாம், இல்லை லக்னத்துலையும் எடுத்துக்கலாம். ஸோ லக்னத்தில் ஒரு மனிதனுக்கு சனி பகவான் இருக்கார் அப்படின்னா அதில் நம்ம வந்து அவர் 3ஆம் பார்வையாக பார்க்குறாரு, 6ஆம் பார்வை அவருக்கு சிறப்பு பார்வை இருக்குது, 7ஆம் பார்வை இருக்குது, 10ஆம் பார்வை இருக்குது, அங்கே உச்சமாக இருக்கார், நீச்சமாக இருக்கார். ஸோ அதெல்லாம் நம்ம எதுவுமே யோசிக்க வேணாம். ஜாதகத்தை பற்றி எனக்கு எதுவுமே தெரியாதுன்னு இருக்கவங்க கூட அவங்களோட ஜாதக நோட்டை எடுத்து லக்னத்திலேருந்து எந்த பாவகத்தில் அவங்களுக்கு சனி பகவான் இருக்காருன்றதை பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒருத்தவருக்கு லக்னத்தில் சனி இருக்கார் அப்படின்னா அந்த ஜாதகர் அவரை பற்றின விஷயங்களை லக்னம்னா ஜாதகர் அவரை பற்றி இப்போ நான் தான் லக்னம், நான் தான் ஜாதகர்னா எனக்கு லக்னத்தில் சனி இருக்குது அப்படின்னா என்னை பற்றிய எந்த விஷயங்களையும் நான் வெளியில் மற்றவங்கள்ட்ட தற்பெருமையாக பேசினேன் அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட பிரச்சனையை சனி பகவான் கொடுத்துருவார், ஓகேங்களா? லக்னத்தில் ஒருத்தவங்களுக்கு சனி இருக்கார் அப்படின்னா இப்போ நான் வந்து என்னை பற்றி அடுத்தவங்கள்ட்ட தற்பெருமையாக பேசணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நான் ஒரு ஃப்ரெண்டு வராரு, நான் அந்த இடத்துல ஒரு 50,000 ரூபாய்க்கு ஒரு விஷயம் வாங்கியிருக்கேங்க, அங்கே ஒரு 2 ஏக்கர் எனக்கு நிலம் இருக்குது, ஸோ நான் இந்த வேலையை நல்லா பண்ணுவேன், என்னை பற்றி தற்பெருமையாக நான் பேசினேன் அப்படின்னா அந்த பாவகத்தை சனி பகவான் உடனடியாக தண்டிக்கிறார். ஏன் அப்படின்னா சனி பகவான் தன்னை யார் ஒருத்தன் தாழ்த்திக்கிறானோ அவனுக்கு தண்டனை கொடுக்கறதில்ல, சரிங்களா? தன்னை பெருமையாக பேசிக்கொள்பவனை அவர் தண்டிக்கிறார். ஏன்னா அது அவருக்கு பிடிக்காது. தன்னை தாழ்த்திக்கிறவன் உயர்வான் அப்படின்றது ஒரு பழமொழியாகவே இருக்குது. ஸோ லக்னத்தில் சனி பகவான் இருக்கார் அப்படின்னா ஜாதகர் அவரை பற்றி பெருமையாக பேசுவதை நிறுத்தி கொண்டால் அவருக்கு அது சம்பந்தப்பட்ட பாவகம் சார்ந்து எந்த பிரச்சனையும் வராது. இது எப்போ வரும் அப்படின்னா அந்த ஜாதகர் தன்னை பற்றி ஒருத்தவங்கள்ட்ட பெருமையாக பேசுகிறாரு அப்படின்னா பேசி அதிகபட்சம் 48 மணி நேரத்துக்குள்ளே அவங்களுக்கு அந்த எஃபெக்ட் தெரியுது. இப்போ எனக்கு லக்னத்தில் சனி இருக்குது, நான் என்னை பற்றி பெருமையாக பேசுகிறேன்னா அங்கிட்டு 2 நாளுக்குள்ளே எனக்கு ஏதோ ஒரு அவமானம் சந்திக்கக்கூடிய தகுந்த மாதிரி ஒரு விஷயம் பிரச்சனை நடந்துருது. ஸோ இதை இயற்கையையும் தன்னையும் சுற்றி நல்லா கவனிக்கிறவங்களுக்கு தெரியும். இதை நான் அந்த மாதிரி உள்ளவங்கள லக்னத்தில் சனி உள்ளவங்கள அவங்க தற்பெருமையாக பேசுகிறாங்கன்னா சிரிச்சுக்கிட்டு நான் அமைதியாக உட்காந்துருப்பேன். சரி, நீ தற்பெருமையாக பேசிட்ட, உனக்கு ஜாதகத்தில் லக்னத்தில் சனி இருக்குது, கண்டிப்பாக 2 நாளில் உனக்கு உன்னை சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். 2 நாளுக்குள்ளே அவருக்கு அவரை சம்மந்தப்பட்ட விமர்சனங்கள் நிறையா வந்து அவர் மனம் சம்மந்தப்பட்ட கஷ்டம் அவருக்கு வந்துடுது. இந்த விஷயம் நடக்குது, சரிங்களா? ஸோ லக்னத்தில் சனி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நடக்குது. ஸோ 2ஆம் இடத்துல ஒருத்தருக்கு சனி இருக்குது, லக்னத்துலேருந்து 2ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்படின்னா லக்னத்தில் ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது, அவங்க வந்து குடும்பம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் அடுத்த பிரச்சனை. அது நம்மளோட கர்ம புண்ணிய காரியங்களை பொறுத்து சனி பகவான் நம் முன் பிறப்பில் நம்ம எவ்வளோ நல்லது செஞ்சுருக்கோம், எவ்வளோ தவறு செஞ்சுருக்கோன்றதை கணக்கு பண்ணி நம்மளுக்கு ஒரு ரிசல்ட் கொடுப்பாரு. அது அடுத்த விஷயம். ஆனால் இது வந்து நிதர்சனமாக டெய்லி வாழ்க்கையில் நடக்கிறது. இப்போ ஒருத்தவங்களுக்கு ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது அப்படின்னா அவங்க யார்கிட்டையும் வாக்கு கொடுக்கக்கூடாது. நான் இதை கண்டிப்பாக உனக்கு செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு ஒரு ஊர்ஜிதமாக சொன்னாங்கன்னா அவங்களால கண்டிப்பாக அந்த வாக்கை நிறைவேற்ற முடியாது. அவங்க குடும்பத்தை பற்றி வெளியில் பெருமையாக சொல்லக்கூடாது. இப்போ ரெண்டாம் இடத்துல ஒருத்தவங்களுக்கு சனி பகவான் இருக்கார் அப்படின்னா, எங்கள் குடும்பம் ரொம்ப பாரம்பரியான குடும்பம், என்னோடய பையன் என்னை அப்படி பார்த்துக்குவான், என்னோடய மனைவி என்னை இப்படி பார்த்துக்கும் அப்படின்னு குடும்பத்தை சார்ந்தவங்களை பற்றி வெளியில் தற்பெருமையாக பேசினாங்கன்னா எண்ணி 48 மணி நேரத்தில் குடும்பத்தில் சண்டை வந்துடுது. இது ரியாலிட்டியான எக்ஸாம்பிள், உண்மை. ஸோ இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறவங்க குடும்பம், தனம், வாக்கு, கல்வி சம்பந்தமாக, இப்போ ஒரு சின்ன பையன் இருக்கான், ஒரு அடிப்படை கல்வி படிக்கிறான், நாலாவது படிக்கிற பையன் அவன் ஃப்ரெண்டுகிட்ட கூட நான் இந்த வருஷம் எழுதியிருக்க எக்ஸாமில் நான் ஃபஸ்ட் ரேங்க் எடுப்பேன்னு பெருமையாக பேசினான்னா அவனுக்கு அந்த இடத்துல மார்க்கு குறைஞ்சிருது. சரிங்களா? ஸோ அப்போ இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறவங்க அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட குடும்பம், தனம், வாக்கு, அடிப்படை கல்வி பற்றி மற்றவங்கள்ட்ட பெருமையாக பேசக்கூடாது. ஸோ அந்த இடத்துல தன்னைய தாழ்த்திக்கிட்டு ரியாலிட்டி என்னவோ அதை ஏற்றுக்கிட்டு போனாங்க அப்படின்னா அந்த பாவகம் சார்ந்த விஷயங்களை சனி பகவான் எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்ணுறதில்ல. சரிங்களா? ஓகே, இப்போ மூன்றாம் இடத்துக்கு வரோம். ஸோ மூன்றாம் இடம்ன்றது என்னது? தைரியம், வீரியம், முயற்சி, இளைய சகோதரர், இந்த மாதிரி. ஸோ மூன்றாம் இடம் சம்பந்தமாக இப்போ எனக்கு மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்படின்னா நான் யார்கிட்டையும் வெளியில் நான் ரொம்ப தைரியமானவன், எவ்வளோ பெரிய ஆள் வந்தாலும் நான் சமாளிச்சிருவேன், என்னால் எந்த ஒரு பெரிய விஷயத்தையும் செய்ய முடியும், எனக்கு என்னோட தம்பி வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுவான், என் தம்பியோட சப்போர்ட்டு தான் எனக்கு இதெல்லாம் பண்ணுது அப்படின்னு நான் வந்துட்டு ரொம்ப பெருமையாக பேசினேன் அப்படின்னா அந்த விஷயம் வந்து தம்பி சம்மந்தமாக எனக்கு பிரச்சனை வந்துடும். நான் எந்த விஷயத்தை தைரியமாக பண்ணுறேன்னு சொன்னனோ அந்த இடத்துல எனக்கு தைரியம் இல்லாமல் போயிடுது. எந்த ஒரு விஷயத்தை புதுசாக முயற்சி எடுக்கிறனோ அந்த முயற்சியில் தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துடுது. இப்போ ஒரு முக்கியமான விஷயம் பண்ணுறோம், ஒரு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறவங்க அந்த செய்கிற முயற்சியை வெளியில் சொல்லக்கூடாது. வெளியில் தெரிகிற மாதிரி அந்த சக்ஸஸ் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த விஷயத்தை சொன்னோம் அப்படின்னா அந்த முயற்சியில் ஒரு தடை ஏற்பட்டுருது. ஓகேங்களா? ஸோ இந்த மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறவங்க இந்த மாதிரி விஷயங்களை வெளியில் சொல்லக்கூடாது, தற்பெருமையாக பேசக்கூடாது அப்படின்றது ஒரு விதியாக நம்ம இங்கே பயன்படுத்துகிறோம். இது உண்மை. நீங்கள் உங்களோட ஜாதகத்தில் எடுத்து அதை செக் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது உண்மையாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்படின்னா நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கப்ப தன்னையோட தாயை பற்றி வெளியில் பெருமையாக பேசக்கூடாது.
என்னோடய அம்மா தான் எனக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க, என் அம்மா எனக்கு இதெல்லாம் செய்வாங்க அப்படின்னு மற்றவங்கள்ட்ட கம்பேர் பண்ணி தாயை பற்றி பெருமையாக பேசினா, பெருமையாக பேசணுன்னா சில இடங்கள்ல எங்கள் அம்மாவை நான் நம்பி எங்கள் அம்மா எனக்கு இதை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் எல்லாரும் சொல்லுவோம். ஆனால் நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கிறவங்க தன்னுடைய தாயை பற்றியோ தன்னுடைய சொத்துக்களை பற்றியோ தன்னுடைய சுகபோகமான வாழ்க்கையை பற்றியோ வெளியில் தற்பெருமையாக பேசினாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த இடத்துல அவங்க ஒரு தடையையோ மனம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையோ சந்திக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இது நான்காம் இடம். ஸோ இது மாதிரியான ஒவ்வொரு பாவங்களையும் சனி பகவான் இருக்கிற இடங்களை பொறுத்து அது சம்மந்தப்பட்ட காரகத்துவங்களை, உயிர் காரகத்துவம், பொருள் காரகத்துவம் ரெண்டுத்தையும் பற்றி நம்ம வெளியில் தற்பெருமையாக பேசுவதை நிறுத்தினால் சனி பகவானோட தாக்கத்தை நம்ம குறைச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ நான்காம் இடம், ஐந்தாம் இடம்ன்றப்ப நம்மளுடைய பூர்வீகம், குழந்தைகள், குலதெய்வம். ஸோ இது சம்பந்தமாக நம்ம வெளியில் அவங்கள்ட்ட பேசக்கூடாது. இப்போ நம்ம வந்து சனி பகவான் அங்கே இருக்கார், பல தடைகளை தாண்டி பல பிரச்சனைகளை தாண்டி நம்ம குலதெய்வம் கோயிலை கண்டுபிடிச்சிட்டோம், குலதெய்வம் கோயிலுக்கு ஒரு கோயில் சம்பந்தமான வேலைகளை பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா அந்த வேலை முடிக்கிற வரைக்கும் நம்ம வெளியில் தற்பெருமையாக யார்ட்டையும் பெருமையாக சொல்லிக்கக்கூடாது. நான் தான் இந்த கோயிலை எடுத்து கட்டுறேன், இந்த கோயிலுக்கு உண்டான நிதிகள் நான் தான் கொடுக்குறேன் அப்படின்னு தற்பெருமையாக பேசுனாங்க அப்படின்னா அந்த வேலை முடிகிறதுக்குள்ளே அந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு சில சங்கட்டங்களை, இல்லை நம்ம அந்த வேலையை முன்னிருந்து செய்ய முடியாமல் ஒரு சூழ்நிலையை நம்ம அனுபவிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடுது. ஸோ அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம தாழ்த்திக்கணும் அப்படின்றது தான் நான் இந்த இடத்துல சொல்ல வரேன். ஸோ இப்போ ஆறாம் இடத்துல அப்படின்னா கடன் யார்கிட்ட வாங்குகிறோம், நம்ம உடல் நலம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் என்ன இருக்குது, நம்ம வேலை சம்மந்தமாக எது மூலியமாக நம்மளுக்கு வருமானம் வருது அப்படின்ற விஷயத்தை பற்றி மற்றவங்கள்ட்ட பேசக்கூடாது. ஸோ இப்போ ஒரு ரெண்டு பேரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கப்ப எனக்கு நம்மளுக்கு 2-3 விதமான வருமானங்கள் கூட வரலாம். ஸோ எனக்கு இந்த சைட்லேருந்து இன்கம் வருது, எனக்கு இவங்க இன்கம் கொடுக்குறாங்க, என்னோடய மந்த்லி இன்கம் இதை வச்சு நான் பேலன்ஸ் பண்ணி சந்தோஷமாக போயிட்டுருக்கேன். ஸோ எனக்கு இன்கம்மை பற்றி பிரச்சனை இல்லை, எனக்கு எந்த நோயுமே இல்லை, எனக்கு கடனே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு வியூவில் நம்ம பேசணும் அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்மளுக்கு நெகட்டிவாக ஆக்டிவேட் ஆயிடுது. ஓகேங்களா? ஸோ அப்போ சனி பகவான் அந்த ஆறாம் இடத்துல இருந்தார் அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம அடுத்தவங்கள்ட்ட தற்பெருமையாக பேசக்கூடாது. ஸோ இப்போ ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் என்ன பிரச்சனை வரும்? யாரை பற்றி பேசக்கூடாது? மனைவியை பற்றி மற்றவங்கள்ட்ட தற்பெருமையாக பேசக்கூடாது. நான் இப்போ 4 பேத்துக்கு முன்னாடி என்னோடய மனைவி என்னை சூப்பராக பார்த்துக்கிறாங்க, நான் போனோன்னே சாப்பாடு கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு சாப்பாடு போட்டுருவாங்க, நான் வெளியில் வந்தால் 10 வாட்டி என்னை அக்கறையாக ஃபோன் பண்ணி கேட்பாங்க, நான் இங்கே பேசிட்டு போகணுன்னா எனக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தாருன்னா வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க நம்மளை திட்டுற மாதிரியான ஒரு சூழ்நிலையை உருவாயிரும். என்றைக்கும் நம்ம மறைச்சு செஞ்ச விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சு போய் வீட்டு வாசலில் கூட நுழையாமல் அவங்களுக்கு நம்மளுக்கு சண்டை வந்துடும். சரிங்களா? ஸோ இது நிறைய பேத்துக்கு நடந்திருக்கு.
ஸோ 8ஆம் இடம் சம்பந்தமாக நடக்குது அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கையில் பகவான் வந்து நம்ம நிறையா விஷயங்களை ஒரு காலங்கள் கடந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு ரகசியமான நிறையா விஷயங்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும். திடீர் அதிர்ஷ்டமான விஷயங்கள் நம்மளுக்கு கிடச்சிருக்கும். ஒரு எதிர்பாராத ஒரு பணங்கள் கூட வரக்கூடிய சூழ்நிலையாக இருக்கலாம், வந்திருக்கலாம். ஸோ அதை பற்றி நம்ம அடுத்தவங்கள்ட்ட பெருமையாக பேசணும் அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம கண்டிப்பாக சந்திக்கிற மாதிரி வந்துடும். ஓகேங்களா? ஸோ 9ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்படின்னா தன்னுடைய தந்தையை பற்றி மற்றவங்கள்ட்ட தற்பெருமையாக பேசக்கூடாது. அதாவது தாய் தந்தைக்கு நம்ம பெருமையை சேர்க்குற மாதிரி நம்ம வாழ்ந்து காமிக்கணும். ஆனால் ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல நம்மளுக்கு சனி பகவான் இருக்கார் அப்படின்னா தன்னுடைய தந்தையை பற்றி மற்றவங்கள்ட்ட தற்பெருமையாக பேசணும் அப்படின்னா ஒன்று அவருக்கு உடல் சூழ்நிலைகள் மன சூழ்நிலைகள் பிரச்சனையாக போயிடுது, இல்லை அவரால் நம்மளுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துடுது. ஸோ இந்த விஷயத்தை நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம்னா அவரோட தாக்கத்துலேருந்து நம்ம வெளியில் வந்துடலாம். ஓகேங்களா? ஸோ 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா நம்ம செய்யக்கூடிய வேலையை பற்றியும் நம்ம செய்யக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பற்றியும் நம்ம செய்யக்கூடிய வியாபாரத்தை பற்றியும் மற்றவங்கள்ட்ட தற்பெருமையாக பேசினோம்னா வேலையில் பிரச்சனை வந்துடுது. இது எனக்கு நடந்த உண்மை. ஸோ நான் இப்போ வேலை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னா நான் இன்னொருத்தவங்க கேட்பாங்க, என்னப்பா என்ன பண்ணுற, படிச்சுட்டு என்ன வேலை பார்க்குறேன்? நான் ஒரு 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேங்க, நான் வேலை பார்க்குற இடத்துல எந்த பிரச்சனையும் எனக்கு இல்லைங்க, என்னோடய சூப்பர்வைசர் என்னை சூப்பராக வச்சுருக்காருங்க அப்படின்னு இன்றைக்கி சொல்கிறேன் அப்படின்னா இன்னொரு 3 நாளில் சூப்பர்வைசருக்கு எனக்கு சண்டை வந்துடுது, இல்லை ஏதாவது இஷ்யூ ஆயிடுது, ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடுது. ஓகேங்களா? ஸோ அப்போ 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்படின்னா அது சம்மந்தப்பட்ட காரகத்துவங்களை நம்ம வெளியில் பெருமையாக பேசக்கூடாது. இன்னொரு முக்கியமாக 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார் அப்படின்னா 10ஆம் இடம்ன்றது வேற யார்? மாமியார். ஸோ 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கவங்க மாமியாரை பத்திரமா பார்த்துக்கிட்டாங்கன்னா சனி பகவானோட பிரச்சனைகள் அவங்களுக்கு வராது. ஓகேங்களா? ஸோ இது ஆண்களுக்கும் சரியாகும், பெண்களுக்கும் சரியாகும். கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் மாமியாரால் பிரச்சனை ஓவராக இருக்குது அப்படின்றவங்க ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா 10ஆம் இடத்துல சனி இருக்குன்னா ஸோ அவங்க மாமியார்கிட்ட டெய்லியும் ஆசீர்வாதம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. இவங்க அவங்கள திட்டாமல் இருந்தாலோ அவங்கள இவங்கள திட்டாமல் இருந்தாவே சனி பகவானோட தாக்கம் அங்கே குறைஞ்சிருது. சரிங்களா? ஸோ பொதுவாகவே மாமியார்கிட்ட நம்ம அவங்கள்ட்ட ஒரு நல்ல எண்ணங்கள், நம்மளோட மருமக வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னு அவங்க நினச்சாலே சனி பகவானோட தாக்கங்கள் நம்மளுக்கு குறையும் அப்படின்றது உண்மை. ஸோ இந்த விஷயம் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கார். 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா லாபஸ்தானம். நம்மளுக்கு வரக்கூடிய லாபங்கள் பற்றிய பேச்சுகளை வெளியில் சொல்லக்கூடாது. இப்போ நம்ம ஒரு பார்ட்னர் போட்டிருக்கோம், நம்மளோட ஃபேமிலியில் இருக்காங்க, இந்த வருஷம் உன்னோட பிஸ்னஸ் ப்ராஃபிட் எவ்வளோ, இது எவ்வளோ, இது எப்படி இருந்துச்சு, அது எப்படி இருந்துச்சு அப்படின்னா 11ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா நம்மளுக்கு வந்த லாபத்தை பற்றின விஷயங்களை வெளியில் சொன்னோம் அப்படின்னா, தற்பெருமையாக பேசணும் அப்படின்னா அந்த அடுத்த ஒரு 6 மாதத்துக்குள்ளே இல்லை 3 மாதத்துக்குள்ளே அந்த லாபங்கள் குறைஞ்சிருது, குறையிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வந்துடுது. சரிங்களா? ஸோ தினம் தினமே அந்த சனி பகவான் வந்து எந்த பாவத்தில் இருக்கோ அதில் ஆக்டிவாக இருக்கார். ஸோ அப்போ நம்ம அதை பற்றி பேசாமல் இருக்கணும் அப்படின்றது. 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா படுத்தோன்னே நிம்மதியாக தூக்கம் வருதியா அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். 12ஆம் இடத்துல சனி பகவான் இருக்காருன்னா அன்றைக்கி நைட்டு அவர் நிம்மதியாக தூங்க மாட்டார். தூங்காமல் இருக்கிறதுனான சூழ்நிலைகள் அவருக்கு வந்துடுது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரியான ஒரு ஆய்வில் ஒவ்வொரு இடத்துலையும் காலபுருஷ தத்துவத்துக்கு அந்த பாவக காரகத்துவங்களை பேஸ் பண்ணி சனி பகவான் அந்த இடத்துல இருந்தாருன்னா அவர் எப்படி ஆக்டிவேட் ஆகுறாரு, ஸோ அவரை நம்ம பாசிட்டிவாக ஆக்டிவேட் பண்ணுறோமா நெகட்டிவாக ஆக்டிவேட் பண்ணுறோமான்றது தான் இதில் விஷயம். ஸோ அவர் எந்த பாவகத்தில் இருக்காரோ அதை பற்றி நம்ம தற்பெருமையாக பேசாமல் இருந்தால் அவர் பாசிட்டிவாக ஆக்டிவேட் ஆகாது. அதை பற்றி தற்பெருமையாக பேசினோம்னா நெகட்டிவாக ஆக்டிவேட் ஆகி அது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை நம்ம சந்திக்கக்கூடிய விஷயங்கள் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த 12 பாவத்துக்கு உண்டான சனி பகவான் இருக்கு உண்டான பலன்களை எல்லாரும் பார்த்துட்டு அதை பயன்படுத்தி நல்ல ஒரு விஷயங்களை எடுத்துகிட்டு போவீங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததற்காக நம்முடைய ஸ்ரீ ரங்கநாச்சியார் ஜோதிட சங்கம் தலைவர் அண்ணன் ஜானகிராமன் அவர்களுக்கும், சின்ன பையனாக இருந்தாலும் இவ்வளோ நேரம் நான் சொன்ன விஷயங்களை எனக்கு ஒரு ஊக்கம் அளிக்கும் விதமாக எல்லாரும் என்னை ஊக்கம் அளித்ததற்காக மிக்க நன்றி சொல்லி, அடுத்ததாக நமது ஐயா வீரராகவன் அவர்களை பேச அழைக்கின்றேன்.